Short hand expression of the governor government தான் கவர்னருன்னு உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி விட்டுச்சு. உங்களுக்கு அவ்வளோ தூரம் வந்து இதில் வந்து ரோசம் இருந்ததுன்னா நீங்கள் சபைக்கு வந்திருக்கக்கூடாது. தெளிவாக சொல்லியாச்சு, தமிழ்நாட்டோட மரபு என்பது முதலில் தமிழ்தாய் வாழ்த்து, இறுதியில் தேசிய கீதம். இல்லைன்னா முதல்லையும் தேசிய கீதம் பண்ணணும், கடைசியும் தேசிய கீதம் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. There is an elected government. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இங்கே இருக்குது. அந்த அரசு தான் இதை முடிவு செய்ய முடியும். சரி, அவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னீங்கல்ல தேசிய கீதம்னு, நீங்கள் எது தேசிய கீதம் பாடுறதுக்கு மேலே எந்திரிச்சு வெளியில் ஓடுனீங்க?
அவர் போகும்போது அப்பாவை சொல்றாரு, ஜனகணமன அடுத்து பாட போறோங்கிறாரு.
பாட போகிறேன்றாரு, எதுக்கு நீங்கள் ஓடுனீங்க? அவசர அவசரமாக எதுக்கு ஓடுனீங்க? எப்படி இந்த ஆளுநர் இப்படி நடந்துக்க முடியும்? இதெல்லாம் எதுலேருந்து வருதுன்னா, இந்தியா என்பது மாநிலங்களின் கூட்டமைப்பு என்பதையே மோடி அரசு ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இந்தியா தான் மாநிலங்களை உருவாக்குச்சு, மாநிலங்கள் இந்தியாவை உருவாக்கவில்லை என்று மோடி அரசு உறுதியாக நம்புகிறது. பார்லிமெண்ட்ல பிரசிடென்ட் அட்ரஸ் இப்போ நடந்தது. அந்த குடியரசுத் தலைவர் உரை நான் படிக்க மறுக்கிறேன், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை பல விஷயங்கள்னு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சொல்லி அமர்ந்திருந்து ஸ்பீக்கர் அந்த அந்த உரையை வந்து அவர் நான் படிக்க மாட்டேன்னு உட்காந்துடுறாரு. அப்போ என்ன நடந்திருக்கும்? எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை தினமும் அனுதினமும் குற்றுயிரும் கொலையுயிருமாக மாற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு மீண்டும் அந்த திருப்பணியை இன்று தமிழ்நாட்டில் அரங்கேற்றிருக்கிறது.
வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சரணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நட்சத்திர பேச்சாளர் மரியாதைக்குரிய மேதக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க தரப்பில் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுபடிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு அவைக்குள்ள அவர் செய்திருக்கிறார். தன்னுடைய உரையை தானே புறக்கணித்திருக்கிறார் அப்படிங்கிறதும் அதற்கு பிறகாக எழுந்திருக்கக்கூடிய அரசியலும் பரபரப்பாகி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு ஆளுநர் தன் உரையை முழுமையாக புறக்கணிப்பது இது முதல் முறை அப்படின்னும் சொல்றாங்க. இந்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது ஒரு திருத்தம். அவர் புறக்கணித்தார்னு நாம் சொல்ல முடியாது, படிக்காமல் மறுத்து விட்டார். புறக்கணிக்கிறதுனா அவர் சபைக்கே வந்துடக்கூடாது. அவர் வந்து இன்றைக்கி நான் வரமாட்டேன், இந்த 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 அட்ரஸை நான் படிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாருன்னா அது கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ், கான்ஸ்டியூஷனல் லாக்ஜமாக இருக்கும். ஏன்னா உரைன்னு ஒன்று தயாரித்து, ஏன்னா முதல்ல உரைக்கு அவர் ஒப்புக்கொள்கிறார், இந்த டெக்ஸ்ட் அவருக்கு போயிருக்கும், அதை ஒப்புக்கொண்டு தான் அவர் சபைக்கு வர. சபைக்கு வந்துட்டு நான் படிக்க மாட்டேன், ஒரு அன்யூஷுவல் சுச்சுவேஷன். உரையை புறக்கணித்தார்னு இதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது, வாசிக்க மறுத்தார் என்று தான் எடுத்துக்கொள்ள முடியும். அவருடைய உரை அவர் வந்த பிறகு அவையில் பதிவு செய்யப்படுகிறது. அவர் உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்களேன், அவர் தொண்டை சரியில்லை அவருக்கு, he cannot speak, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. ஃபிசியலாஜிக்கலாக அவருக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் வருது, அவரோட வாய்ஸ் வந்து சோக் ஆகிடுது, there is some problem in his throat upon which he cannot speak. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த உரை எப்படி எடுத்துக்கொள்ளப்படும்? படித்ததாக எடுத்துக்கொள்ளப்படும். அதே தான் இப்பயும் அவரோட உரையை வந்து சபாநாயகர் தமிழில் படிச்சிருக்காரு. So his address has been delivered and it has been recorded in the assembly. அவருடைய உரை வாசிக்கப்பட்டிருக்கிறது, அது தமிழக சட்டமன்றத்தின் குறிப்பேடுகளில் ஏறி இருக்கிறது. So there is no question of the governor boycotting his own address. அந்த வார்த்தையை முதல்ல தவறு.
சிக்கல் எங்கே வருதுன்னா, அவர் உரையை படிக்க மறுக்கிறார். அதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறதான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா சி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து இந்த சபையில் வந்து கவர்னரோட அட்ரஸ்ன்றது கவர்மெண்ட்டோட அட்ரஸ். அதனால தான் இந்த கவர்னரோட அட்ரஸ்க்கான உரை மீதும் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது முதலமைச்சர் பதில் சொல்கிறார். It is his government. The governor தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். The governor has become bundle of contradictions. See, either you should read the address or you should not you should not have come to the assembly. நான் அவைக்கு வரமாட்டேன் என்று அவர் பிரச்சனை பண்ணியிருந்தார்னா that would have been a constitution log jam. அதுக்கு அவர் பண்ணுறதுக்கு உரிமை இருக்கா இல்லையானா that's a different question. அப்படி அவர் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த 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 அட்ரஸை நான் படிக்க மாட்டேன், I will not come to the ஹவுஸ்ன்னு நேற்று இரவு அவர் சொல்லியிருந்தாருன்னா இன்றைக்கி கான்ஸ்டியூஷன் லாக் ஜம். பட் ஹவுஸுக்கு வராரு, எனக்கு உடன்பாடு இல்லை, நான் படிக்க மாட்டேன்றாரு. That doesn't mean that is disowning his own address. தன்னுடைய உரை இது அல்லன்னு அவர் சொல்லலை. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன, நான் படிக்க மாட்டேன்றாரு. அப்புறம் அவரோட உரை அவர் படிக்கல, பட் சபாநாயகர் படிக்கிறார்ல, அது அவரோட உரை தானே. ரெண்டாவது, சபா உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேரறிவாளன் விடுதலையிலிருந்து உச்சநீதிமன்றம் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்திய ஒரு விஷயம் என்பது, is only a ceremonial head. The governor is only a ceremonial head. நீங்கள் கவர்மெண்ட்டோட வாய்ஸ் தான் நீங்கள் இப்போ இப்போ இருக்கீங்க. His masters voice, chief மினிஸ்டரோட voice தான் கவர்னர்.
ஷார்ட் அண்ட் எக்ஸ்பிரஷன்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணாங்க.
Exactly, you are right. நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க. Short and expression of the governor government தான் கவர்னருன்னு உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி விட்டுச்சு. உங்களுக்கு அவ்வளோ தூரம் வந்து இதில் வந்து ரோசம் இருந்ததுன்னா நீங்கள் சபைக்கு வந்திருக்கக்கூடாது. சபைக்கு வரலன்னா கவர்னர் அட்ரஸே கிடையாது. சபைக்கு வரலன்னா கவர்னர் அட்ரஸ் கிடையாது. இன்னைக்கு அவர் உரையை புறக்கணிச்சார்ன்ற தொனியிலே நீங்கள் பேச முடியாது. You cannot say that has ignored his own statement. எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? அவர் உட்காந்துருக்காரு, ஃபுல் டெக்ஸ்ட்டை ஸ்பீக்கர் படிக்கிறாரு, it is his address. அந்த டெக்ஸ்டில் இருக்கிறது அவரோட அட்ரஸ்ஸு. தமிழாக்கத்தை அவர் படிக்கிறாருன்னா மொழி என்பது ஒரு க ஒரு ஒரு கருவி தானாங்க. You cannot disown his own statement. ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் இந்த ஆளுநர்? Is destroying the federal structure. Modi அரசோட கூட்டாட்சி தத்துவத்தை கொலை செய்யக்கூடிய, குற்றுயிரும் கொலையுருமா இல்லை, கொலை செய்யக்கூடிய, படுகொலை செய்யக்கூடிய ஒரு காரியத்தை, கூட்டாட்சி தத்துவத்தை, மர்டரிங் தி ஃபெடரல் ஸ்ட்ரக்சர். ஆளுநர்கள் என்பவர்கள் மாநில அரசோட ஷார்ட் ஹேண்ட் எக்ஸ்பிரஷன் தான் தெளிவாக உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் எப்படி இந்த ஆளுநர் இப்படி நடந்துக்க முடியும்? இதெல்லாம் எதுலேருந்து வருதுன்னா, இந்தியா என்பது மாநிலங்களின் கூட்டமைப்பு என்பதையே மோடி அரசு ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இந்தியா தான் மாநிலங்களை உருவாக்குச்சு, மாநிலங்கள் இந்தியாவை உருவாக்கவில்லை என்று மோடி அரசு உறுதியாக நம்புகிறது. கடந்த பத்து வருஷமாக என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஃபினான்ஸ் கமிஷன் அலோகேஷன் ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன நடந்ததுன்னு இப்போ வெளியில் வர ஆரம்பிச்சிருக்குது. ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அல் ஜசீராவில் கொடுத்த அந்த ஸ்டோரியிலேருந்து அதுலேருந்து இன்றைக்கி நடந்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே மோடி அரசு டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்குது, அழித்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு மற்றும் ஒரு அங்கம் தான் இந்த ஆளுநர் இன்றைக்கு இப்படி நடந்து கொண்டிருப்பது. இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமானது. யோசிச்சு பாருங்க, இது அப்படியே டெல்லியில் ரெப்ளிகேட் ஆயிருந்ததுன்னா என்ன ஆகும்? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பார்லிமெண்ட்ல பிரசிடென்ட் அட்ரஸ் இப்போ நடந்தது. அந்த குடியரசுத் தலைவர் உரை நான் படிக்க மறுக்கிறேன், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை பல விஷயங்கள்லன்னு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சொல்லி அமர்ந்திருந்து ஸ்பீக்கர் அந்த அந்த உரையை வந்து அங்கே வந்து இந்த மாதிரி படிக்கிற பழக்கம் கிடையாது, அவர் நான் படிக்க மாட்டேன்னு உக்காந்துடுறாரு. அப்போ என்ன நடந்திருக்கும்? ஆகவே இது நான் மறுபடியும் சொல்கிறேன், இது கவர்மெண்ட்டோட உரை, ஆளுநர் உரை கிடையாது. இது இந்த அரசின் உரை. அதனால தான் முதலமைச்சர் நன்றி தெரிவித்து பேசுகிறார். ஆளுநர் என்பவர் வெறும் செரிமோனியல் ஹெட்டு தான், ஷார்ட் அண்ட் எக்ஸ்பிரஷன் தான். அவ்வளோ தூரம் அவருக்கு ரொம்ப இதில் வந்து மாரல் டர்பிட்யூடு இருந்ததுன்னா அவர் இந்த அட்ரஸ்க்கே ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, சபைக்கு இன்றைக்கி அவர் வந்திருக்கக்கூடாது. இவங்க டெக்ஸ்ட்டை முதல்ல அனுப்புவாங்க, பத்து நாளைக்கு முன்னாலே இந்த உரை அனுப்பப்பட்டிருக்கும். அப்பயே அவர் வந்து நான் இதை முடியாது, நான் இதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். தான் விரும்பிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவில்லை என்றால் நான் படிக்க மாட்டேன், சபைக்கு வரமாட்டேன், I will not come to the ஹவுஸ்ன்னு அவர் சொல்லியிருந்தார்னா இன்றைக்கி பெரிய சிக்கலாக இருக்கும். நல்ல வேளையாக அவர் அதை செய்யலை. ஆளுநர் செய்வது முழுக்க முழுக்க தவறு, கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படை நெறிமுறைகளுக்கு எதிரானது. இந்த ஆளுநர் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய முறை என்பது இந்திய அரசியல் சாசனத்திற்கு மிகப்பெரிய இழுக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
கவர்னர் பாய்காட்டிங் his own அட்ரஸ்ங்கிற வார்த்தையை நான் திரும்ப பெறுறேன். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக கவர்னர் பேசிய வார்த்தைகள் எக்ஸ்பஞ்ச் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே போன வருஷம் அதுதான் நடந்தது.
என்னைக்கு ஆமாம், இன்னைக்கு எந்த வார்த்தையை எக்ஸ்பெஞ்ச் பண்ணியிருக்காங்க அவர் வந்து
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தயாரிக்கப்பட்ட உரையை தாண்டி தேசிய கீதத்தை நீங்கள் ரெண்டு முறையும் வாசிக்கலை அப்படிங்கிறதும், கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ஆ பேசுகிறாரு
மாரல் அண்டு ஃபேக்சுவல் கிரவுண்ட்ஸில் இந்த உரையில் இருக்க பல பேசேஜஸ்ல இருந்து நான் மாறுபடுறேன்.
அப்படின்னு அவர் இன்னைக்கு பேசினார் சபையில் பேச இந்த ஷார்ட் ஸ்பீச்சு.
அவர் இன்னைக்கு பேசுறார் சபையில் இந்த ஷார்ட் ஸ்பீச், அதாவது whichever he has spoken apart from the prepared address, அதை எக்ஸ்பென்ஸ் பண்றாங்க.
அவர் அட்ரஸை படிக்கவே இல்லைங்க.
அந்த முதல்ல திருக்குறளை வாசிச்சுட்டு ம்
முதல்ல அவர் வந்து தம் தமிழ் வணக்கம் சொல்கிறாரு, அப்புறம் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. அதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிற ஒரு ஷார்ட் ஸ்பீச், திருக்குறள் ஒன்று வாசிச்சுட்டு ஒரு ஷார்ட் ஸ்பீச், அந்த short speech has been expunged.
திருக்கு ஒரு திருக்குறள் ஒன்று வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த Expunged பண்ணிட்டு தான் whatever been prepared is taken as spoken by the governor.
ஆமாம் ஆமாம். So ரெண்டாவது முறையாக ஆளுநரின் முறை சபையிலேருந்து சபை குறிப்பிலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறது.
அடுகிறது
this is this is அதாவது எப்படி, அதாவது வந்து வெரி வெரி சேட். அவர் தான் சபையோட தலைவர், அதனால தான் சபையை கூட்டுறதுக்கு முன்னால் ஸ்பீக்கர் போய் அவர்கிட்ட அனுமதி வாங்குறார். அவர் தான் சபையோட is a father of the house. Speaker சபையை கூட்டுறதுக்கு முன்னால் யார்கிட்ட அனுமதி வாங்குறாரு? He wants the governor's permission. அப்படி இல்லைன்னா நீங்கள் சபையை கூட்ட முடியாது. சபையோட தலைவரோட உரையே சபை சபை குறிப்பிலேருந்து நீக்குது.
இந்த நிலைமைக்கு காரணம் முழுக்க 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 இந்த ஆளுநர் தான். கேரளாவில் அந்த கவர்னர் வந்து உரையோட கடைசி பத்தியை மட்டும் படிச்சுட்டு உக்காந்தாரு, மற்றது வந்து அவை குறிப்பில் ஏற்றப்பட்டது படித்ததாக. இங்கே வந்து படிக்கவே இல்லை. தெளிவாக சொல்லியாச்சு, தமிழ்நாட்டோட மரபு என்பது முதலில் தமிழ்தாய் வாழ்த்து, இறுதியில் தேசிய கீதம். இல்லைன்னா முதல்லையும் தேசிய கீதம் பண்ணும், கடைசியும் தேசிய கீதம் பண்ணும். இதெல்லாம் நீ முடிவு பண்ண நீங்கள் முடிவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. There is an elected government. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இங்கே இருக்குது. அந்த அரசு தான் இதை முடிவு செய்ய முடியும் இல்லையா? ஆகவே இந்த ஆளுநர் திரும்ப திரும்ப தவறு செய்கிறார். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை தினமும் அனுதினமும் குற்றுயிரும் கொலையுருமா கொலையுயிருமாக மாற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு மீண்டும் அந்த திருப்பணியை இன்று தமிழ்நாட்டில் அரங்கேற்றிருக்கிறது.
இப்போ இந்த கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டிங்கிறது மிகப்பெரிய வார்த்தை. அவர் அப்படி நட
பெரிய வார்த்தை கான்ஸ்டியூஷனல் டிராவஸ்டினா it's amounts to எப்படி சொல்கிறது, அதாவது it that is it amounts to asking the union government or the president to invoke either three fifty six or three fifty five. Constitutional travesty நீ சொன்னீங்கன்னா, when there is a constitutional travesty, how can the government run? See, you have to live politically, you have to live as per the provisions of the constitution. அரசியலமைப்பு சாசனப்படி தான் நீ நடந்துக்க முடியும் யார் ஒருத்தருமே. அதுவும் குறிப்பாக பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, ஜனாதிபதி ஆகட்டும், க பிரதமர் ஆகட்டும், முதலமைச்சர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், நீதிபதிகளாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், they have to conduct themselves as per the provisions of the constitution. அதனால தான் நீங்கள் எதை பண்ணீங்கனாலும் சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்குது, under what provisions of the constitution you're doing இட்னு திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் ஏதாவது நீங்கள் காரியம் தப்பு பண்ணும்போதோ அல்லது தப்பு மாதிரி தெரியக்கூடிய காரியத்தை பண்ணும்போதோ ஏன் சுப்ரீம் கோர்ட் இந்த வார்த்தையை கேட்குது? கவர்னர் வந்து பேரறிவாளன் விடுதலையில் வந்து அந்த பெட்டிஷனை வந்து தங்கிட்ட அதிகாரம் இல்லைன்னு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பும்போது சுப்ரீம் கோர்ட் கேட்ட basic question, under what provisions of the constitution you send it, either you reject it or allow it.
இப்போ இந்த நைன் ஒன்பது பில்ஸை குடியரசுத் தலைவருக்கு செகண்ட் டைம் அனுப்புனது அனுப்பும் போதும் அதே கொஸ்டின் தான் கேட்டாங்க
அனுப்பும் அதே தான் கேட்டாங்க அவங்க, அதே தான் கேட்டாங்க, either you accept it or send it back to the assembly, but under what provisions you have send it to the president?
assembly.
You don't have a power to send it to the president, tell us under what ப்ரொவிஷன்ஸ்னு கேட்டாங்க. அந்த மாதிரி under what provisions the governor is behaving like this? Travesty of constitution நீ சொன்னீங்கன்னா அது சபை குறிப்பில் இருக்குன்னா then it means the governor is recommending the dismissal of the government. So no government can allow it. No government with self respect can allow it. They can it has to be expunged. So the governor is pushing uh, the uh, uh, what you call the borders of tolerance level. The government tolerance levels borders the governor push பண்ணிக்கிட்டு இருக்காரு. Actually what the governor has spoken is the travesty of constitution. It's other way round.
ஏன்னா அதான் சொல்கிறாங்க, இந்த பர்சன் இரண்டு முறை தேசிய கீதத்தைக்கு உள்ள இல்லாமல் தேசிய கீதத்தை புறக்கணித்து வெளியில் போனவர் டிராவஸ்டிங்கிறத பற்றி உள்ளே பேசுறதும் நேஷனல் ஆந்தத்துக்கு நீங்கள் வந்து மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ரிப்பீட்டட் ஐட்ரேஷனுக்கு பிறகும் பண்ணலை அப்படிங்கிறது தான்.
போனார் இல்லைங்க. இது என்னன்னா யாரோட தேசபக்தியையும் யாரும் யாருக்கும் நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. மோடி கவர்மெண்ட் பண்ணுறது திரும்ப திரும்ப, அதாவது தேசபக்தி தேசபக்தி, நீ தேசிய கீதம் பாடு. அன்றைக்கி போய் அந்த அம்மா மீனாட்சி லேக்கி வந்து இப்போ கேரளாவில் பேசுனாங்கல்ல, இதெல்லாம் பாரத் மாதாக்கு ஜெயின்னு கத்துன்னு கத்தலைன்னொன்னே அங்கே இருக்க ஒரு lady, the lady in yellow saree stand up, school children மாதிரி சே பாரத் மாதா கி ஜெயன்னு அந்த அம்மா சைலண்ட்டாக நிற்கும் போது கெட் அவுட்டுன்றாங்க. அதான் பெர்னாட் ஷா சொன்னது தான் திரும்ப திரும்ப ப- மீனாட்சி லேக்கி பிஹேவ் பண்ணதுக்கும் ரவி பிஹேவ் ஆளுநர் ரவியோட பிஹேவியர் பண்ணும்போதும் நாம் திரும்ப திரும்ப இங்கே வந்து ஜார்ஜ் பெர்னாட் ஷாவோட கோட்டை தான் பதிவு செய்ய வேண்டியிருக்கு. ஜார்ஜ் பெர்னாட் ஷா என்ன சொன்னார் நூற்றம்பது வருஷத்துக்கு மேலே? தேசபக்தி, தேச துரோகி, தேச விரோதி இவையெல்லாம் அயோக்கியர்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. யாரும் யாருக்கும் தன்னோட தேசபக்தியை நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. Everyone is patriotic. I am a patriotic person, you are a patriotic person. நீங்கள் என்னை விட ஒரு இன்ச்சு குறைஞ்சவர் கிடையாது, உங்களை விட ஒரு இன்ச்சு நான் குறைஞ்சவன் கிடையாது. யாரும் யாருக்கும் தன்னோட தேசபக்தியை நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இது அயோக்கியர்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. நீ வந்து தேசிய கீதத்தை பாடு, எப்படி அவங்க என்ன தப்பை வந்து தெளிவாக ஒரு சிஸ்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு தமிழ்தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் தேசிய கீதம்.
மரபு.
சரி, அவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னீங்கல்ல தேசிய கீதம்னு, இன்றைக்கி எது தேசிய கீதம் பாடுறதுக்கு மேலே எந்திரிச்சு வெளியில் ஓடுனீங்க?
அவர் போகும்போது அப்பாவை சொல்றாரு, ஜனகணமன அடுத்து பாட போறோங்கிறாரு.
பாட போகிறேன்றாரு. எதுக்கு நீங்கள் ஓடுனீங்க? அவசர அவசரமாக எதுக்கு ஓடுனீங்க? எதற்காக நீங்கள் அவையை விட்டு அவ்வளவு விரைவாக வெளியேறினீர்கள்? ஸோ ரெண்டாவது முறையாக ஒரு ஆளுநர் தேசிய கீதத்தை அவமதித்திருக்கிறார். ரெண்டாவது முறையாக ஆளுநர் பேசிய உரை சபையிலிருந்து, சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. எந்த சபை? அவருடைய சபையிலிருந்து. அவர் சபையா, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அவர் தான் வீட்டோட தலைவர். அவர் வீட்டில் இருந்து புறக்கணிச்சுட்டு அவரே போவாரா? This government is his government. ஆகவே மோடி அரசு இது எல்லாத்தையும் தனிப்பட்ட முறையில் பிரித்து பிரித்து துண்டு துண்டாக பார்க்கறது வேஸ்ட். நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, மோடி கவர்மெண்ட் கூட்டாட்சி தத்துவத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இன்று நிகழ்ந்த நிகழ்வுகள்.
ஆளுநர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் புதிய மரபுகளை உருவாக்க முயற்சி செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது. அது இது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ரீஷஃபிள் பண்ணணும் அப்படின்ற பிஜேபியினுடைய அந்த இந்தியா என்கிற அமைப்புக்கு என்னவோ அந்த மாதிரி இங்கேயும் ஸ்டேட்ஸ்குள்ள கொண்டு வர்றதுனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் அதை பார்க்கணுமா?
எக்ஸாக்ட்லி அப்படி தான் பார்க்கணும். இந்த பிரச்சனை ஏன் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் மட்டும் வருது? கேரளாவில் பிரச்சனை, தமிழ்நாட்டில் பிரச்சனை, பஞ்சாபில் பிரச்சனை, வெஸ்ட் பெங்காலில் ரொம்ப நாள் பிரச்சனையாக இருந்தது. இந்த தன்கர் அவர் பாடாத பாடுபடுத்தி அந்த அம்மாவை மம்தா பானர்ஜியை அதுக்கு பிறகு வைஸ் பிரசிடென்ட் ஆகி எலிவேட் ஆகி வந்தோன்னே இந்த கவர்னர்களுக்கெல்லாம் இப்போ என்ன தோணுது, நம்மளும் மோடிஜியோட மனசை குளிர்விக்கிற மாதிரி எலெக்டட் கவர்மெண்ட்ஸை டெஸ்ட்ராய் பண்ணோன்னா நமக்கும் உயர் பதவி காத்திருக்குது அப்படின்னு அவங்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட விளைவு தான் இது. என்ன பிஹேவியர் இது? இந்த கவர்னரோட நடவடிக்கை என்பது நூறு சதவீதம் what he has done is nothing but travesty of constitution. அவர் செஞ்சது தான் அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி. சுப்ரீம் கோர்ட் தானே ஃபைனல் கஸ்டோடியன். கான்ஸ்டியூஷனை பற்றி உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், எனக்கு ஒரு ஒப்பீனியன் ஒப்பீனியன் இருக்கும். But what is the final verdict? What interpretation the Supreme Court gives is the final interpretation. Supreme Court சொல்லிடுச்சு, ரெண்டு வருஷமா கிட்டத்தட்ட பத்து அக்கேஷனில் சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, Elected government is paramount, you have to obey by that. கேட்டார் அந்த ஆளுநர். செகண்ட் டைமாக அசிங்கம் பண்ணியிருக்காரு. ஆகவே இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அவலம். மிக மிக தவறான பாதையில் மோடி அரசு சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆளுநரை விமர்சனம் பண்ணது கூட என்னை பொறுத்த வரைக்கும் தவறுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா எய்தவனருக்கு அம்ப நோவானேன்னுவாங்க.
இப்போ ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிரான பல விஷயங்களை செய்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கக்கூடியது. இது என்ன பண்றாங்க, கடந்த காலத்துல டாக்டர் சென்னாரெட்டியோட ஒப்பிட்டுட்டு அன்னைக்கு இருந்தது ஆன்டி ரூலிங் பார்ட்டியாக இருந்தது, இன்னைக்கு அதை விட இன்னும் மோசமா அரசினுடைய செயல்பாடுகளை முடக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அவருடைய சார்ஜஸ் இருக்கிறதுன்னு ஒரு ஒப்பீடு வைக்கிறாங்க. அப்படி ஒரு ஒப்பீடு சரியா பாக்குறீங்களா?
கரெக்ட் தான். நான் பார்த்துருக்கேன் சென்னாரெட்டி பீரியடை. I am a witness to Chenna Reddy's period. அங்கே வந்து இந்த மாதிரி வந்த ஜெயலலிதான்ற அந்த பர்சனாலிட்டியோட சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதான்ற தனி நபரோட தான் அந்த கவர்னருக்கு பிரச்சனை. இந்த மாதிரியான அவலங்கள் அவர் செய்யலை. In fact I remember very well, our ninety five அவரோட கவர்னர் அட்ரஸில் முப்பது வருஷத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட மை கவர்மெண்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், திஸ் கவர்மெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்னாரு. அது ஒன்று மட்டும்தான் அவங்க ஏற்றுக்கிட்ட ஒரு சின்ன மாற்றம். அதை தவிர I think வேறு அனதர் ஸ்மால் சேஞ்ச். அதை தவிர ஒரு ஃபுல்லாக படித்தார். My government நான் சொல்ல மாட்டேன், திஸ் கவர்மெண்ட்டுன்னு சொன்னேன் சொல்வேன்னாரு. யூஸ்வலாக my government தான் சொல்லணும், because it is his government. ஏன்னா அவரோட உரை மீதான நன்றி தெரிவி தீர்மானத்துக்கு ஜெயலலிதா தான் பதில் சொன்னாங்க. ஸோ இந்த setup is very very clear. எப்படி வந்து நீங்கள் இதை வந்து தனிச்சு தனியாக பிரித்து பார்க்க முடியும்? இன்னைக்கு அவரோட உரையை வந்து நான் படிக்க மாட்டேன்னு அவர் உட்காந்துருக்காரு. ஆனால் தமிழில் படிக்கிறாங்கல்ல. அண்ட் அவரோட உரை வந்து படித்ததாக பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் படித்தாலும் see it is immaterial. அதை தான் நான் சொன்னேன், if you have a problem physically wherein you cannot read, என்ன அர்த்தம் அதுக்கு? படிக்கலைன்னு அர்த்தமா? இல்லை. ஆகவே இது வந்து இது வந்து ரொம்ப நான் சொல்கிறேன், இது இதை சாதாரணமாக இந்த ப்ராப்ளத்தை எடுத்துக்கூடாது. It's a very very serious problem because Modi government ரொம்ப சிவியர் சீரியஸ் வார்னிங்கை அப்போசிஷன் ரூல் ஸ்டேட்ஸ்க்கு கொடுக்குது. நான் சொல்கிற மாதிரி கேட்கலன்னா your rights will be ஸ்நாச்டுன்னு. ஒருவேளை மோடி கவர்மெண்ட் இருபத்தி நாலில் மறுபடியும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அடுத்த குடியரசு ஆளுநர் உரை தமிழ்நாட்டில் ரொம்ப கோரமாக இருக்கும். Modi government may go to any extent. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வு, there should be change of regime. So இன்றைக்கி நடந்தது வந்து it's very unfortunate, மிக மிக துரதிருஷ்டவசமானது, வேதனையானது. மோடி அரசு கடந்த பத்தாண்டுகளாக இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவத்தின் மீதும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை விழுமியங்களின் மீதும் தொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தொடர் தாக்குதலின் இன்னொரு முக்கியமான அங்கம்தான் இன்றைய தமிழக சட்டமன்ற நிகழ்வுகள் என்று நான் பார்க்கிறேன்.
பார்ப்போம் சார். ஒரு முக்கியமான உரையாடல். இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் தங்களுடைய மிக மோசமான அபாயகரமான கட்டத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது. பலவிதமான விஷயங்களையும் அவர்கள் அவர்கள் தம்புக்கு கீழே கொண்டு வந்து வைக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு மெஜாரிட்டேரியன் அண்ட் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ், அதுக்கான மதிப்பீடுகள் மக்கள் எப்படி பண்றாங்கிறதெல்லாம் இருபத்தி நான்குகளுக்கு பிறகுதான் நமக்கு தெரியும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.